தமிழ்நாடு பாஜகவின் தலைவருக்கான பரபரப்பு மாற்றம். தமிழ்நாட்டில் பாஜக தலைவருக்கான மாற்றம் தொடர்பான பரபரப்பு தற்போது அரசியலின் முக்கிய அம்சமாக மாறி உள்ளது. இந்திய அரசியலின் முக்கிய கட்சிகளில் ஒன்றாக விளங்கும் பாஜக, தமிழ்நாட்டில் கட்சியின் பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் நிலைகளை சீரமைக்க புதிய தலைவரின் தேவை உணரப்பட்டது. இதனால் 17ஆம் தேதி சென்னைக்கு வரவுள்ள கிஷன் ரெட்டி பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசித்து தலைவருக்கான புதிய தேர்வை மேற்கொள்வார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக தலைமை அமைப்பு மற்றும் தலைவர் நியமனம். பாஜக தனது மாநில தலைவர்களை மற்றும் கவுன்சில் உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான கடவுளை கொடுக்கின்றது. இதன் மூலம் கட்சியின் உள் மேலாண்மையை நியமிப்பதில் தேவையான கருத்துக்களும் ஆண்களும் இடம் பெறுகின்றன. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாக கட்சி தலைமை மாற்றத்தை நடைமுறைப்படுத்தும் பாஜக, இதன் மூலம் அரசியலில் புதுமைகள் ஏற்படுத்திக் கொள்வதை நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு பாஜக தலைவராக அண்ணாமலையின் பதவிக்காலம் முடிவடைகிறது. பாஜக மற்றும் அண்ணாமலையின் தலைமையில் பெற்ற முன்னேற்றம். அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் பல புதிய முயற்சிகளை ஆரம்பித்துள்ளார். அவர் பாஜக தரப்பில் ஒரு புதிய பரிமாணம் உருவாக்கி பாஜக கட்சியை முன்னேற்றியுள்ளார். தமிழ்நாட்டில் பாஜக தேசிய தலைவராக இருக்கின்ற மோதிகள் என்றாலும், தமிழ்நாட்டில் மிக முக்கியமான கூட்டணிகளில் ஒன்றான அதிமுக கூட்டணியில் இருந்து பிரிந்து புதிய கூட்டணியுடன் பாஜக கலந்தது. பாஜக தலைவராக அண்ணாமலை பதவி வகித்த பின் கட்சியின் வாக்குச் சதவிகிதத்தில் காணப்படும் வளர்ச்சி மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஒரே தொகுதியில் வெற்றி பெறவில்லையாயினும் வாக்குச் சதவிகிதம் கணிசமாக உயர்ந்திருந்தது. இந்த மாற்றம் பாஜக துவக்கம் புதிய அரசியல் பரிமாணம் பெற்றதை சுட்டிக்காட்டுகின்றது. கிஷன் ரெட்டி சந்திப்பு மற்றும் புதிய தலைவர். பாஜக மேலிட பொறுப்பாளரான கிஷன் ரெட்டி 17ஆம் தேதி சென்னைக்கு வரவுள்ளார்கள். அவர் அங்கே 2 நாட்கள் தங்கியிருந்து பாஜக நிர்வாகிகளுடன் பல ஆலோசனைகளை நடத்துவார். அதன்பின் புதிய தலைவர் யார் என்பதை தீர்மானிக்கிறார். இதன் பிறகு பாஜக தேசிய தலைமை தமிழ்நாட்டின் புதிய தலைவரை அறிவிக்கும். இவ்வாறு புதிய தலைவரின் தேர்வு தமிழ்நாட்டில் பாஜக வளர்ச்சிக்கான முக்கிய அங்கமாக அமையும். சீரமைப்பு முன்மொழியப்படும் தலைவரின் பணிகள். தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் பதவி என்பது ஒரு முக்கியமான பொறுப்பு. சட்டப்பேரவை தேர்தலுக்குள் புதிய தலைவருக்கான செயல்திறன் அத்தியாவசியமாகும். ஒருங்கிணைந்த பொதுக்குழு அமைப்புகள், பூத் கமிட்டி அமைத்தல், வாக்காளர்களின் ஆதரவை பெறுதல் போன்ற செயல்களிலதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும். இவை அனைத்தும் பாஜக தலைவரின் தலைமையில் நடந்து கொள்வது அவசியம். பாஜக புதிய தலைவராக பரிந்துரைக்கப்படுபவர்கள். தமிழ்நாடு பாஜக தலைவராக யார் நியமிக்கப்படுவார்கள் என்ற கேள்வி பெரிதும் பரவியுள்ளது. பல நிர்வாகிகள் புதிய தலைவராக முன்மொழியப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் தலைவரும் மத்திய அமைச்சர் பதவி வகித்த தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக தலைவராக பரிந்துரைக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. அத்துடன் பாஜக சார்பில் பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் நயினார் நாகேந்திரன் மற்றும் வானதி ஸ்ரீனிவாசன் போன்ற தலைவர்களுக்கும் இப்பணிக்கு வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்கால தேர்தல் முன்னேற்றம். தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் பாஜக தலைமை மாற்றம் தமிழக அரசியலின் வழிமுறைகளை பெரிதும் மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தினை முன்னிட்டு புதிய தலைவரின் மேலாண்மை முக்கியமாக அமையும். இதனடிப்படையில் தமிழ்நாட்டில் பாஜக குழுவின் பரபரப்பான மாற்றங்களை காணலாம். பாஜக தமிழ்நாட்டில் ஒரு புதிய கட்டத்தில் நுழைவதற்காக தனது தலைவரை மாற்றும் என்ற மாற்றம் கட்சி மக்களின் பார்வையில் பெரும் முக்கியத்துவம் கொண்டதாக கருதப்படுகிறது. இந்த மாற்றம் பாஜக கட்சியின் பல தளங்களை வலுப்படுத்தும் அதே நேரம் கட்சியின் எதிர்கால பாதையையும் உருவாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.